Hello friends, I'm engineer Vimal from Delta Builders. இன்றைக்கி நாம் ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் அளவுள்ள வீட்டை எப்படி நம்ம அமைச்சிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துட்டு இருக்கீங்களா, அதுதான் அந்த சைட்டு. இந்த சைட்டில் வந்துட்டு இப்போ லிண்டல் ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. வாங்க ஒன் பை ஒன்னாக எல்லா ஒர்க்கையும் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடை ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நாம் ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு பார்ட்டிஷன்ஸை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் 1000 ஸ்கொயர் ஃபீட் இல்லைன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டலாம் அப்படிங்கிற அந்த ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம நிற்கிற இடம் வீட்டினுடைய சிட் அவுட். இதை நம்ம 12.5க்கு 10 அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம வால்ஸ் வந்துட்டு பேஸ்மெண்ட்லேருந்து ஒரு 2.5 அடி அந்த உயரத்துக்கு வந்து நம்ம அமைச்சிருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக வந்து ஓப்பனாக வந்து இருக்குது. ஏன் நம்ம வந்து இப்படி ஓப்பனாக கொடுக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏரோட ஃப்ளோ வந்துட்டு நல்லாயிருக்கும். இது மூலமாக வந்துட்டு நம்ம ஒரு ஈவினிங் டைமில் ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு வீடு கட்டினீங்கன்னா இதே மாதிரி ரொம்ப ஒரு ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி சிட் அவுட் வந்து பிளான் பண்ணுங்கள். இது மூலமாக உங்களுக்கும் ரிலாக்ஸேஷன் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நிற்கிற இடம் வீட்டினுடைய தலைவாசல். இதை வந்துட்டு நம்ம ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். 3 அடிக்கு இதோட மெயின் என்ட்ரன்ஸோட அளவு வந்து இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் வீட்டினுடைய ஹால். இதை நம்ம 20.75க்கு 17 அப்படிங்கிற அளவில் அமைச்சிருக்கோம். இந்த ஹாலில் மொத்தம் 2 ஜன்னல் வருது. ஒன்று வந்துட்டு வீட்டினுடைய தலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்திலே 5க்கு 6 அப்படிங்கிற பெரிய ஜன்னல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த சைடில் 3க்கு 4 அப்படிங்கிற அளவுள்ள ஜன்னல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாலில் தான் வந்துட்டு நமக்கு ஸ்டார் கேஸ் வந்து வருது. ஸோ இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி அப்படியே லெஃப்ட்டு திரும்பி அதுக்கப்புறம் ஒரு லெஃப்ட்டு. ஸோ பா டைப்பில் வந்துட்டு நமக்கு ஸ்டார் கேஸ் வந்து வருது. இப்போ நம்ம நிற்கிற இடம் வீட்டினுடைய கிச்சன். இந்த கிச்சனை நாம் 12.5க்கு 12 அப்படிங்கிற அளவில் நம்ம அமைச்சிருக்கோம். கிச்சனில் வந்துட்டு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து சில இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து கிச்சன் மேடை. நாம் கிச்சன் மேடை வந்துட்டு கிழக்கில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நார்த்தில் முடிகிற மாதிரி நாம் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இல்லை இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, நம்ம கிச்சன் மேடையில் வந்துட்டு அடுப்பு வைக்கிறோம்ல, அந்த இடத்துக்கு மேலே லாஃப்ட் வந்து வரக்கூடாது. ஸோ அந்த ரூலை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சிங்க. அடுத்தது நம்ம லாஃப்ட்டு நார்த்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வெஸ்ட்டில் முடிகிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த லாஃப்ட்டுங்கிறது நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த மெட்டீரியல்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அமைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கிச்சனில் வந்து ஒரு விண்டோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். இந்த விண்டோ வந்துட்டு 3க்கு 4 அப்படிங்கிற அளவில் நம்ம வந்து அமைச்சிருக்கோம். ஸோ விண்டோக்கு மேலே வந்துட்டு நம்ம எக்ஸாஸ்ட் கொடுத்துருவோம். இது மூலமாக வந்துட்டு புகை வந்துட்டு வெளியே போகிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம நிற்கிற இடம் வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம்.
இதை நம்ம 12க்கு 12 அப்படிங்கிற அமைப்பில் நம்ம அமைச்சிருக்கோம். தென் இதில் நம்ம 2 விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே 4க்கு 4 அப்படிங்கிற அளவில் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பெட்ரூமில் ஒரு லாஃப்ட் ஒன்று வருது. இந்த லாஃப்டோட அளவு வந்துட்டு நீளம் 12 அடி, அகலம் வந்து 2 அடி அப்படிங்கிற அமைப்பில் நம்ம அமைச்சிருக்கோம். இதில் நம்ம அட்டாச்சு பாத்ரூம் வந்து ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். பாத்ரூமோட சைஸு 8க்கு 4 அப்படிங்கிற அளவில் நம்ம அமைச்சிருக்கோம். இந்த பாத்ரூமில் வந்துட்டு நம்ம ஒரு 2.5க்கு 2 அப்படிங்கிற அந்த விண்டோ வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இங்கே வந்துட்டு நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இப்போ அடுத்தது நம்ம அடுத்த பெட்ரூமுக்கு போவோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் ரெண்டாவது பெட்ரூம். இதோட சைஸு 12க்கு 10 அப்படிங்கிற அளவில் நம்ம அமைச்சிருக்கோம். மற்றபடி நம்ம ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம் இல்லையா, அதே பிளான் தான் ஆஸ் யூஸ்வலாக இங்கேயும் வந்துட்டு 2 விண்டோ வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குற இந்த இடம் வந்து ஓப்பனாக இருக்குது. இது வந்து எதுக்கு நம்ம ஓப்பனாக விட்ருக்கோம்னா, எலிவேஷனில் வந்துட்டு சில டிசைனிங் ஒர்க் வந்து வருது, அதனால் இதை நம்ம வந்து ஓப்பனாக வந்து விட்டுருக்கோம். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்துட்டு நம்ம அட்டாச் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்துட்டு வெஸ்டர்ன் க்ளோசெட்டு தான் நம்ம வைக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த இந்த விஷயங்களை வச்சு ஓரளவுக்கு உங்கள் பிளானை வந்து இமேஜினேஷன் வந்து பண்ணியிருப்பீங்க. இந்த இமேஜினேஷனை இன்னும் மெருகேற்றி ஒரு பிளானாக வந்து வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் இமேஜினேஷன் பிளானை நாங்கள் உங்களுக்கு மேக் பண்ணி தருவோம். மேலும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான உங்களுடைய சந்தேகங்களுக்கு எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை கிளியர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட பெட்டரான கண்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, stay tuned with Delta Builders. Bye bye, see you then.